அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சுமோட நெக்ஸ்ட் சேனல். இன்றைய சே இன்றைய செய்திகள் வந்து மிக பரபரப்பான செய்திகள், நிறைய அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். நேற்றைய ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தோம். University of California Los Angeles பல்கலைக்கழகத்தில் அதிரடியாக அங்கேருந்து நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணாங்க அமெரிக்காவுடைய காவல்துறை, லாஸ் ஏஞ்சல்ஸுடைய காவல்துறை அப்படின்ற மாதிரி சொன்னோம் இல்லையா. அந்த கைது பண்ணதுக்கப்புறம் அங்கிருந்த கூடாரங்கள் மீதி எல்லாமே இருக்கக்கூடிய நிலைமைகளை அங்கே பெரிய அளவுக்கு காட்டியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள். இதை சார்ந்து இன்று மெக்சிகோவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் ஒரு பெரிய ஒரு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம். மெக்சிகோவிலிருந்து மற்ற அப்படியே நாடு தழுவிய ஒவ்வொரு பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போராட்டத்தை வந்து முடுக்கிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. நம்ம இன்னும் வேறு ஏதாவது தகவல் இருந்தது அப்படின்னா மாலை பதிவில் உங்களுக்கு பார்த்துடலாம். நம்ம இன்றைக்கி நிறைய செய்திகளை பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் செய்தி, தாய்லாந்து அரசியலை புரட்டி போட்ட ஒரு செய்தி. நார்மலாக இந்த மாதிரியான செய்தியை நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன். இருந்தாலும் சமூக வலைதளங்களில் ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு செய்தி, வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்ட ஒரு செய்தி, ஃபுல்லாக இதை பற்றி தான் பேசுகிறாங்க. அப்படின்னும் போது நம்மளும் ஒரு ஒரு செய்திகளை சொல்லிட்டு போயிடலாமே, கடந்து போயிடலாமே. பெரிய ஒரு பூகம்பத்தை கிளப்பிய இந்த செய்தி என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த புகைப்படத்தை பார்க்குறீங்களே, புகைப்படத்தில் அந்த அம்மாவுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசுங்க. நாற்பத்தஞ்சு வயசில் இப்போ பொலிட்டீஷியனாக இருக்காங்க. இவங்க ஒரு பையன் ஒன்று எடுத்து வளர்த்துறாங்க, இருபத்தி நாலு வயசு. அவன் வந்து அடாப்டட் சன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மாங்க் அப்படின்னா துறவி, துறவி வாழ்க்கையில் மேற்கொள்கிற அந்த பையனுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு ஒரு சில வீ கணவர் வீட்டுக்குள்ளே வரும்போது ரெண்டு பேரும் படுக்கையில் இருந்ததாகவும், அதை வந்து வீடியோ பதிவு எடுத்து வெளியிட்டதாகவும், அதை உடனடியாக பெரிய அளவுக்கு பரப்புனதுனால என்ன ஆச்சுன்னா, ஒரு உடனடியாக அரசியலேருந்து நீக்கியிருக்கிறாங்க, கட்சி பொறுப்பிலிருந்து எல்லாத்துலேயும் இருந்து நீக்கியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு இருபத்தி நாலு வயசு இத்தனை பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாங்க் அப்படின்னா துறவியாக இருந்துக்கூட ஒரு வளர்ப்பு பையனோட எப்படி அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப மூல முடுக்கெல்லாம் இப்போ நம்ம ஊரில் எப்படி இந்த டீ கடைகள்லாம் உட்காந்து பேசிப்பாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ தாய்லாந்து முழுவதும் இதை பற்றின ஒரு பேச்சு தான் பெரிய அளவுக்கு பரபரப்பாக போயிருக்கிறாங்க நேற்று நடந்த இந்த செய்திங்க. சரி, முதல் தகவலாக. இரண்டாவது தகவல் என்னென்னா, இதுவுமே கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் தான். குறிப்பாக சீனாவையும் ஒடிச்சு ஒழிச்சு கட்டுவதற்காகவும் முடக்குவதற்காகவும் மிகப்பெரிய திட்டங்களை தீட்டியிருக்கிறது அமெரிக்காவும் ஜப்பானும் சேர்ந்து. கிட்டத்தட்ட மூணு பில்லியன் பக்கம் ஒதுக்குறாங்க. கிளைட் ஸ்பேஸ் இன்டர்செப்டர் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. இந்த ப்ராஜெக்டோட திட்டம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை உருவாக்கணும். இப்போ இயர் இப்போ ரெண்டாயிரத்தி முப்பது, சப்போஸ் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேலே தாக்கல் நடத்தும் போது அவங்கள பதில் தாக்கல் நடத்தி அவங்கள முடக்குவதற்கான மிகப்பெரிய பிரத்யோக திட்டம் இது. அந்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நம்ம ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை நம்ம மேக் பண்ணணும்னு இருக்காங்க. குறிப்பாக இதனுடைய ஸ்பீடு எவ்வளோன்னா மேக் ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது காற்றின் ஒலியை விட ஐந்து மடங்கு அதிகம். இப்போ நம்ம ஒரு நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னா அந்த வாய் அந்த வாய்ஸ் வந்து செல்லிலிருந்து உங்கள் காதுக்கு வந்து ரீச் ஆகுதுல்ல, அதை விட இன்னும் ஐந்து மடங்கு அதிகம் அதனுடைய ஸ்பீடு. அப்படி சொன்னால் இன்னும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பேச போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட தகவல் அந்த மாதிரி அப்படி ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அதுதான் ஹைப்பர்சோனிக் மிசைலோட ஸ்பெஷாலிட்டி. யாருமே இடைமறித்து தாக்கல் நடத்த முடியாது. ரஷ்யா அப்பப்போ உக்ரைனுக்குள்ளே சோதனை நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே யூகே வந்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நாங்களும் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் களத்தில் இறங்க போகிறோம், ரெண்டாயிரத்தி முப்பதில் மிகப்பெரிய இலக்குகள் வைக்க போகிறோம், தயாராக இருங்கள்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு தயாராகிட்டாங்க அவங்க. இப்போ அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, அமெரிக்காவும் ஜப்பானும் சேர்ந்து சீனாவையும் நார்த் கொரியா வட கொரியாவையும் முடைத்து கட்டுவதற்காக ரெண்டாயிரத்தி முப்பதில் திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் இந்த உலகத்தை நிம்மதியாக விட்டுருந்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு ஆங்கிளில் பார்த்துடலாம். இன்னொரு மிகப்பெரிய ஒரு செய்தி என்னென்னா, அர்மீனியானுடைய பிரைம் மினிஸ்டர் நிக்கோலஸ் பாஷ்யம் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு செய்தி ஒன்று மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறார். அர்மீனியாவை பொறுத்த வரைக்கும் சுற்றி எனிமீஸ் தான், இந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பக்கம் எல்லாமே எதிரிகள் தான். எதிரிகள் மத்தியில் ரொம்ப அப்படியே கூலாக வாழ்றதுலாம் ரொம்ப கஷ்டம். நம்ம மக்களும் கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் அறிவாளிகளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் செஞ்சு ஆதங்கப்பட்டிருக்கிறார். என்னப்பா அறிவாளியாக இல்லை அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, ஜெர்மனி குழந்தைங்கள பார்த்தாராம். ஜெர்மனி ஸ்டூடெண்ட் வந்து குறிப்பாக இங்கே வந்திருந்தாங்களாம். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அப்படியே கை சும்மா அப்படியே கொஞ்சோண்டு தண்ணியில் அப்படியே கை கழுவிட்டு அப்படியே இந்த துண்டு எடுத்து டவல் எடுத்து தொடச்சிட்டு கொஞ்சம் கூட அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணணுன்ற ஒரு எண்ணமே அவங்களுக்கு இல்லையா. அதே நம்ம பசங்க போய் கை கழுவுறாங்களாம். யார்? ஆர்மீனியானுடைய அர்மீனியானுடைய பசங்க முந்நூறு லிட்டர் மேலே தண்ணி வேஸ்ட்டான். அந்த பக்கம் பார்த்தா சும்மா ஒரு நாலு ட்ராப் அப்படி கை நினைக்கிற மாதிரி நினச்சி அப்படி தொடச்சிட்டு போயிட்டாங்களா. யார் அவங்க பொழைக்கிற பிள்ளைங்களா இல்லை இவங்க பொழைக்கிற பிள்ளைங்களா சொல்லுங்கள் அப்படின்னு ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்கிறார். இந்த மாதிரி தான் நம்ம பசங்க ஒரு பொறுப்பு இல்லை அப்படின்னு இருக்கிறார். இன்னும் தலைவர் இந்த செய்தி பார்த்ததுக்கே அப்படின்றாரு. இன்னும் நிறையா நாடுகளில் டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி இப்படி போடுறாங்க. இன்னும் அதையெல்லாம் பார்த்துட்டா நம்ம போகிறதுக்கே தண்ணி லிட்டர் கணக்கில் வேஸ்ட் பண்ணுறோமே, அங்கெல்லாம் டிஷ்யூ பேப்பர் தொடச்சிட்டு போகிறாங்க, அவங்க பொறுப்பானவங்களா, நம்ம பாத்ரூம் ப்ளஸ் பண்ணுறதுக்கே லிட்டர் கணக்கான தண்ணி வேஸ்ட் பண்ணுறோமே, நம்ம பொறுப்பானவங்களா அப்படின்னு இன்னும் அதுவும் சொல்வதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. சரி, இன்னமும் அவர் பாவம் புலம்பி இருக்கிறாரு. சரி, அடுத்து மிகப்பெரிய இன்னொரு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், எல்லாமே உங்களுக்கு ஷாக்கிங்கான தகவலாக தான் இருக்கும். இஸ்ரேல் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த யூஎஸ்னுடைய பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை ஒரு ரெண்டு மாதத்துக்கு நான் கொஞ்சம் தள்ளி வைக்கிறோம், பற்றி கூட அர்ஜென்ட் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக கொடுங்க, cool down baby cool down அப்படின்ட்டாங்க இஸ்ரேல். என்ன அப்படின்னு பெரிய அளவுக்கு நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் தரப்புலேயே ஒரு கால்குலேஷன் சொல்லியிருக்காங்க. ஈரான் வந்து ஒரு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதலில் இதனுடைய சக்ஸஸ் ரேஷியோ இடைமறித்து எந்த அளவுக்கு தாக்கல் நடத்துச்சுன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கூட இல்லை, ரொம்ப லோ ரேஞ்சில் தான் இருக்கிறது.
ஓ இது சும்மா பேருக்கு வச்சுக்கலாம் செஞ்சுக்கலாம், பெரிய சக்ஸஸ் ரேஷியோலாம் இல்லை, அதனால் நான் இதை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணுறது, அதனால் அப்படி தள்ளி விட்டுருங்கன்ட்டாங்க. அதனால தான் நேற்று விவரமாக இருக்கிற அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து மற்ற நாடுகளுக்கெல்லாம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. யார்? யூரோப்பியன்லாம் கொடுங்க கொடுங்கன்னு ப்ரெஷர் கொடுப்பாங்க. அவங்க யாரும் கொடுக்கலன்னா அப்புறம் என்ன, நாங்கள் தான் உங்களை ஹெல்ப் பண்ண வேணும், வேறு வழி இல்லை, இங்கே இஸ்ரேலும் வாங்கலை, என்ன பண்ணுறதை வச்சுட்டு. அதான் நான் யாருமே கொடுக்காத பட்சத்தில் எந்த ஒரு நாடு த கஷ்டமாக இருக்கக்கூடிய காலத்தில் ஓடி ஓடி வந்து உதவி செய்கிற நாடு யார்? நாங்கள் தானே ஒரு வசனத்தை விட்டு சும்மா இங்கே வாங்காத ஆயத்தை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்கறது தான் நம்மளோட சிறப்பு இல்லையா? அதற்காக மேபி விட்டு போட்டாங்களோ அப்படின்னு கூட எனக்குள்ள ஒரு எண்ணம் தோணுச்சு. துருக்கி எடுத்த மிகப்பெரிய ஒரு முடிவு, இஸ்ரேலுக்கு துருக்கிக்கு இடைக்க இடையில் இருக்கக்கூடிய வாணிப ஒப்பந்தங்கள், ஏற்றுமதி இறக்குமதிகள் அனைத்தும் முழுமையாக துண்டிக்கப்படுகிறது இன்று முதல் அப்படின்னு மிக சிறந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவை அனௌன்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இருக்கு இதற்கு முன்னாடி கொஞ்சம் ஏற்றுமதி அது இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, பட் நிறுத்திட்டாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். துருக்கியினுடைய இன்ஃப்ளேஷன் அறுபத்தி ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இருக்குது, உயர்ந்திருக்கிறது. இன்னும் இந்த தடையினால் இன்னும் மேலும் உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே யாருமே தற்சார்பு பொருளாதாரம் இல்லை, எல்லாமே சா சார்பு பொருளாதாரம் தான். ஒரு நாடு இன்னொரு நாடு சார்ந்து தான் இருக்கிறது. திடீர்னு ஒரு நாடின் மீது பொருளாதார எல்லாம் போடும் பட்சத்தில் அந்த நாடு பாதிக்கிறத விட நம்ம நாடு அதை விட டபுள் மடங்கு பாதிக்கும். இப்போ ரஷ்யாவை பாதிக்கிறோம் பாதிப்படைகிறோம்னு சொல்லிட்டு யூரோப்பியன் போடப்படுகிற திட்டங்கள்லாம் யூரோப்பியன் தான் அதை விட அதிகமாக பாதிக்கப்படுது அந்த தடைகள்னால. அதே ஆங்கிள் தான் நம்ம துருக்கியும் பார்க்கணும். நிச்சயம் துருக்கியும் வந்து பாதிக்கப்படும், இருந்தாலும் நாங்கள் சமாளித்துக் கொள்வோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ நாங்கள் திரும்பி அதை ரெஸ்யூம் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது மறுபடியும் ஏற்றுமதி இறக்குமதி பண்ண போகிறோம்னா, பாலஸ்தீன மக்களுக்கான நிரந்தர குடியுரிமைகளும் காசா மக்களுக்கான அமைதியற்ற ஒரு வாழ்வும் எப்போ உறுதி செய்யப்படுகிறதோ அப்பொழுது நாங்கள் திருப்பி ஓகே பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று ஒருவர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு மிசைல்ஸ் பொறுத்த வரைக்கும், ஏர் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி துருக்கி கிட்ட பழசு இருக்குது, புதுசுமே வந்து இறங்கி இருக்கிறது, அதை வந்து செயல் திட்டமும் செஞ்சிட்ருக்காங்க. இதற்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கும் என்ன சம்பந்தம்? நான் அது எஃப் சிக்ஸ்டீன் சொல்லியிருந்தேன், actually F thirty five F thirty ஃபைவ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஏற்கனவே எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து உங்ககிட்ட ரஷ்யாவுடைய air defence system S four hundred இருக்கிறனால அங்கே கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க. இடையில் எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஸ்வீடன் வந்து நேட்டோக்குள்ளே இணைவதற்கான ஒப்புதல் துருக்கி வந்து பெரிய அளவுக்கு மறுத்துட்டாங்க. அப்படி மறுக்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்காவுடைய முக்கியமான டெலிகேஷன்ஸ்லாம் அங்கே வந்து துருக்கி கிட்ட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி, உங்களுக்கு என்ன இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் தானே வேணும், நாளைக்கே வாங்கிக்கோங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொண்டு போய் அங்கே ஸ்வீடனு சேர்த்து வச்சுட்டாங்க. ஏன்னா ஸ்வீடன் இணைவதற்கு முன்னாடி துருக்கி இவ்வளோதான் வசனம் பேசுனாங்கன்னு இல்லை, துருக்கி ப பேசுகிற வசனத்தை பார்த்துட்டு ஸ்வீடன் வாழ்நாளே இணையாது போல நேட்டோ கிட்ட அப்படின்லாம் நம்ம நினைச்சோம் நம்ம. ஆனால் ஒரே இரவில் அந்தர்பல்ட்டி ஆறுமுகமாக மாறி ஒட்டுமொத்தமாக அந்த பக்கம் இல்லை இல்லை Sweden is very good country அப்படின்ற அளவுக்கு வந்து புகழ ஆரம்பிச்சிட்டாரு. <laughs> சரி, இந்த புகழ்ச்சிக்கான மறு காரணம் என்னன்னு அப்பயே செய்தித்தாள்கள் எல்லாமே போட்டிருந்தாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் கிட்டத்தட்ட கொடுக்கறதுக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுட்டாங்க, அதனால தான் அவர் வந்து ஓகே பண்ணிட்டாங்கன்ற மாதிரியும். அது முடிஞ்ச உடனே திரும்பி துருக்கியோட அதிபர் எர்டோகன் அவர்கள் அங்கே அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அமெரிக்காவுக்கு போயிட்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் கூடி சேர்ந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பின்னாடியே வந்துடும் போங்க அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. இன்று வரை இன்று வரை வந்ததான்னா வரல. சரி, இப்போ திரும்பியும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து இப்போ ரஷ்யா கிட்ட பழசு இல்லாமல் புதுசு வந்து இறங்கியிருக்கிறது. அதை கொஞ்சம் ட்ரையல் பேஸ் எடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து அமெரிக்கா சொல்கிறாங்க, ஏற்கனவே ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க, நீங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பழசை உக்ரைனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னப்பட்டதுக்கு இன்று கூட துருக்கி என்ன சொன்னாங்கன்னா, யார் எந்த நிர்பந்தம் கொடுத்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் ரஷ்யாவோட ஆயுதங்கள் மட்டும் குறிப்பாக உக்ரைனுக்கும் வேறு யாருக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக இன்று உக்ரைன் சொல்லியிருக்காங்க. சார் உக்ரைன் பாருங்கள், துருக்கி சொல்லியிருக்காங்க. அப்போ துருக்கி சொல்லப்படுகிற அந்த வார்த்தைக்கும் மறுபடியும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொண்டு போய் நீங்கள் கனெக்ஷன் பண்ணிங்கன்னா ரெண்டு மேட்ச் ஆகிடும். ஏற்கனவே இல்லைன்னு தான் சொன்னாங்க. பட் இடையில் அந்த ஸ்வீடன் இணைவதற்கு கொடுக்குறேன்ற மாதிரி சமாதானப்படுத்தி ஓகேன்ற மாதிரிலாம் சொல்லி சத்தியமணியில் அமிச்சாங்க. அமெரிக்காவிலேருந்து மறுபடியும் இப்போ பழையபடிக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த தகவலை இதோட நான் இணைக்க விரும்புகிறேன் நான். ரஷ்யா மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏமன் கூட பார்ட்னர்ஷிப் நாங்கள் சைன் பண்ண போகிறோம், பைலேட்ரல் அடிப்படையில் பெரிய அளவுக்கு இன்க்ளூடிங் மிலிட்ரி ரிலேஷன்ஷிப்லேருந்து எல்லாமே நாங்கள் சைன் பண்ண போகிறோன்னு இருக்காங்க. குறிப்பாக ஏமன் கிட்ட ஏமன் கிட்ட ரஷ்யா சைன் பண்ணுச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் மிடில் ஈஸ்டில் கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாங்க அமெரிக்கா. ஏன்னா எல்லா நிலைகள்லையும் தனது இராணுவ தளங்களை உருவாக்கி அங்கே எவ்வளோ வீரர்கள் இருக்கிறாங்கன்ற பெரிய செய்திகள் கூட பார்த்தோம் நம்ம. அப்படி ஏமனில் வரும் பட்சத்தில் ஏற்கனவே எமினி ஹவுதிகள் அந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போ ஏமனில் திரும்பியும் ரஷ்யா வந்து உள்ள நுழையும் போது கொஞ்சம் ஈரானுக்கு சாதகமான முடிவுகள் இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் இந்த இடத்துல அமெரிக்கா தடுமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் அமெரிக்கா இன்றைக்கி விவரமாக இன்னொன்று கூட பண்ணிட்டாங்க. அதாவது இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இந்த யூஏஇ அபுதாபி பக்கத்தில் அமெரிக்காவுடைய பேஸ் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எங்கள் ட்ரோன்கள், ஃபைட்டர் ஜெட்டு எல்லாத்தையும் அப்படியே கொண்டு போயிட்டு கத்தாரில் நிறுத்திட்டாங்க. ஏன்னா எங்கள் ஓமன் பக்கத்தில் எங்கே வந்தது அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும்ன்ற அடிப்படையில் ஒன்று. பிரச்சனைன்ற இல்லாமல் ஈரான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் பர்ஷியா கல்பிலிருந்து எப்படி அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் மீதெல்லாம் துரத்தணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வசனம் விட்டாங்க. நாளைக்கு திடீர்னு எடுத்தவங்க கவுத்துன்னு சொல்லிட்டு திடீர்னு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அது இல்லாமல் அங்கே கத்தாரில் நம்மளுக்கான பேஸ் நல்லா இருக்குது, வான் சாதனங்கள் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அங்கே கொண்டு போய் வைக்கிறாங்கன்ற மாதிரி தகவலும் சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு காரணம் புரிஞ்சிடும். நம்மளுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், குறிப்பாக எண்ணெய் வளமுள்ள தொழிலதிபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓபெக் நிறுவனங்கள், ஓபெக் அப்படின்னா எண்ணெய் வளமிக்க நாடுகள் எவ்வளோ உற்பத்தி பண்ணலாம் எவ்வளோ பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க இல்லையா? அந்த முடிவுகள் வந்து வேண்டுமென்றே ஒரு விலையேற்றுவதற்காக தான் மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு செயற்கையாக ஒரு பதற்றத்தையும் கிடைக்காதுன்றதை ஒரு கிரியேட் பண்ணி விலையேற்றுவது என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் கூட சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ராய்டர்ஸ் பத்திரிகை, ஏன்னா நார்த் கொரியா மீது பெரிய அளவுக்கான பொருளாதார தடைகள் இருக்குது. யூஎன் வந்து ஒரு மெஷர் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு கப்பல் போதுன்னா இவ்வளோ தான், அதுக்கு மேலே எண்ணெய் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா அந்த கோடுக்கு மேலே ஒரு முழம் ரெண்டு முழம் அவ்வளோ கோடு வரைக்கும் இது வரைக்கும் ஆயில் அனுப்பிட்டு இருக்காங்களாம். அதனால் your யூஎஸ்னுடைய அஃபீஷியல்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, ஓஹும் ரஷ்யா முடிச்சு கட்டிடுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல. அதாவது தன் தடைகளையும் மீறி ரஷ்யா கொடுத்து கொண்டு இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மே ஒன்றாம் தேதி ரஷ்யா கிட்டேருந்து யுரேனியம் வாங்கக்கூடாதுன்ட்டு அமெரிக்கா முடிவெடுக்கிறாங்க. முக்கியமான டெலிகேஷன்ஸ் எல்லாம் இல்லை இல்லை யுரேனியம் நம்ம தட்டுப்பாடு வந்துடும், அதனால் கொஞ்சம் ஓல்டு பண்ணி வைங்க, அது மட்டும் வேணாம், யுரேனியம் மட்டும் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி திட்டங்களை எடுத்தாங்க. அதையும் மீறி என்ன என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை தடைகள் நாங்கள் போட்டது போட்டது தான், போடு சண்முகம் பொருளாதார தடையை அப்படின்னு போட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே இந்தியாவில் இருக்கிற மாதிரி கிடையாது, மற்ற நாட்டில் இருக்கிற மாதிரி கிடையாது. அமெரிக்காவில் தனியார் தொழிலதிபர்களே தொண்ணூறு அமெரிக்காவுடைய கமர்ஷியல் நியூக்ளியர் ரியாக்டர் இருக்குது. கமர்ஷியல் நியூக்ளியர் ரியாக்டர் அப்படின்னா அவங்க ஓனாக இது பண்ணி அவங்க கரண்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா சப்ளை செயின் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இனி விலையேற்றம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள். ரஷ்யானுடைய யுரேனியம் இல்லை, ஆல்ரெடி நைஜீரியிலேருந்து அமெரிக்கா அவங்களாம் வெளியேறிட்டாங்க. நைஜீரியில் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அதை நான் கடைசியாக சொல்கிறேன் நான். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் தடை விதிச்சிங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப கடினமான காலகட்டம் வந்துடும்னு இருக்காங்க. அதுக்கு தான் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் நம்ம இப்படி தான் இருப்போம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெபிளைஸ் ஆயிடலாம், கண்டுபிடிச்சிடலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேறு வழி இல்லை, பொருளாதார தடை போட்டோம்னா நம்மளுக்கு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும்னு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு அப்படியே துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கே மேட்ச் ஆகிடும் இல்லையா? அதே தான் இங்கேயும் நான் சொல்ல வரேன். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் கவலை அளித்திருக்காங்க, விலைகள் ஏறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அந்த நைஜர் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, நைஜரில் இருக்கக்கூடிய இராணுவம் அமெரிக்கா வெளியேறன்னு சொன்னாங்க, இன்னும் வெளியேறல. ஒரு ஆயிரம் ட்ரூப்ஸ் மேலே இருக்காங்க. அவங்க வெளியேறலைனாலும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் வந்து நைஜரில் இறங்கிட்டாங்க. இப்போ ஒரு அமெரிக்காவோட பேஸ் இருக்குன்னா ஒரு பேஸில் பாதியாக இப்போ இந்த பக்கம் ரஷ்யா வீரர்களும் இந்த பக்கம் வந்து அமெரிக்க வீரர்களும் இருக்காங்க. காலையில் அவ ஒருத்தர் மூஞ்சிலும் முழிக்க வே முழிக்க வேண்டியதாக இருக்கிறதா பார்த்து இப்போ கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். டென்ஷனாகி ஒருத்தர் ஒருத்தர் எதை அடிச்சுக்காதீங்க, உலக சண்டையாக மாறிடும். அமெரிக்காக்காரங்க இவங்க டச் பண்ணாலும் அவங்க அவங்கள டச் பண்ணாலும் பெரிய பிரச்சனை ஆகிடும். பட் இதுதான் ரொம்ப முதல் முறை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைக்கு அப்புறம் ஒரே களத்தில் இரண்டு வீரர்களும் வந்து சந்திக்கிறது. ஏன்னா நைஜரில் இரண்டு இராணுவ வீரர்களும் வந்து இறங்கியிருக்காங்க, கூடிய வீரர்களும் அவங்க வெளியே போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் சொல்ல. ஏடிஏசிஎம்எஸ் வந்து கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஃபோர்பஸ் பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏடிஏசிஎம்எஸ் மூலிமா ஒரு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தள்ளி முன்களத்தில் பெரிய பயிற்சிகள் ஈடுபட்டுக்கின்ற ரஷ்ய இராணுவ வீரர்கள் மீது ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருந்தோம். அந்த தாக்குதலில் பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள், நிச்சயம் நிறைய பேர் இழந்திருப்பார்கள் அப்படின்ற மாதிரியான ஃபோர்பஸ் பத்திரிகைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க.
மிகப்பெரிய ஒரு ஹைப்ரிட் வார் வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்காங்களாம் ரஷ்யா. நேட்டோ வந்து ஒரு அலாரம் ஒரு சவுண்ட் ஒன்று கொடுத்தாங்க, ஒய்யோ ஒய்யோ ஒய்யோன்னு சுத்தல, அந்த மாதிரியான ஒரு அலாரம் கொடுத்துட்டாங்க. குறிப்பாக எந்தெந்த நாடுகள் அப்படின்னா check Republic, Estonia, Germany, Latvia, Lithuania, Poland, U K இங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அலாரம் அடிச்சிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துலனாலும் நம்ம அலர்ட்டாக இருக்கணும்னு இருக்காங்க. அதனால் இராணுவ வீரர்களே தூங்கிடாதீங்க, தயவுசெய்து தூங்கிடாதீங்க, எப்பயுமே முழிச்சிட்டே இருங்க, கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா நீங்கள் நாட்டை இழந்துடுவீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், ரஷ்ய அதிபர் புடின் வந்து அவங்க இறந்து போன ஆயா மேலே சத்தியமாக நான் வரமாட்டேன், நேட்டோ நேட்டோ நாடுகள் எங்களுக்கு பிரச்சனையே இல்லை, நான் உள்ளே வரமாட்டேன், போலந்துலாம் நான் ஏன் சீண்ட போகிறேன்னு சொன்னால் கூட போலந்து ஐயோ நீ வந்து எந்த ஆயா மேலே சத்தியமானா கூட இல்லை, நீ நீ வந்துருவப்பா, நீலாம் வந்துருவப்பா, இல்லை இல்லை நீ வந்துருவப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியே ஒரு ஹைப்ரிட் வார் வரைக்கும் இப்போ ஒரு ஒரு கிரியேட் பண்ணி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது இதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் தூங்குறீங்க சண்முகம், எதுக்கு தூங்குறீங்க? நீங்கள் தூங்கவே தூங்காதீங்க, அலாட்டாக இருங்க. கலாட்டாவாக இருந்தாலும் அலாட்டாக இருந்துக்கோங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகளை சொல்கிறேன் நான், குறிப்பாக யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள். ஜெர்மனியில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா வந்து டிஓஎஸ் த்ரீ அப்படின்ற ஒரு டிராகன் ஃப்ளேம் த்ரோ சிஸ்டத்தை ஒன்று உருவாக்கியிருக்காங்களாம். இது சாதாரண டிஸ்டன்ஸில் எஸ்டிமேஷன் பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி நெருப்பு அப்படி கக்கி விடுதான். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது இந்த செய்தி. ஒரு பத்து கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர் இல்லை ஒரு கிலோமீட்டர் தான் அந்த நெருப்பு கக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி நெருப்பு கக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் ஜெர்மனி பத்திரிகைகள் வந்து போற்றி புகழ்னு எழுதியிருக்கிறாங்க. கொஞ்சம் என்னன்னு தெரியல, இன்னும் ரஷ்யாவுக்கு என்னப்பா இது, நம்மளுக்கே ஷாக்காக இருக்கிற மாதிரி தகவலை சொல்கிறாங்களா நினைக்கிறாங்களா இல்லை உண்மையா அப்படின்றத நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லிடுறேன் நான். நேற்று ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு ரெண்டு தாக்கல் நடத்தி ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கு பதிலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவும் இன்னொரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து ஜெர்மனியுடைய ஐஆர்ஐஎஸ்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். இது குறிப்பாக ரெண்டு வச்சுருந்தாங்க, ரெண்டுமே வந்து தாக்கல் நடத்திட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் எந்த மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தணுன்ற தகவலை வந்து அவங்க சொல்லலை. பட் அவங்களை பெரிய இழப்புகள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூகே தரப்பில் மிகப்பெரிய நம்பிக்கை அளித்திருக்கிறாங்க உக்ரைனுக்கு. இங்கே பார், நாங்கள் கொடுக்குற டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல, நீங்கள் ரஷ்யாவுடைய இலக்குகளுக்கு உள்ளே போயிட்டு அல்ல ரஷ்யாவோட தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்தா கூட பரவாயில்ல, அடித்து நொறுக்கி தும்சம் பண்ணுங்க அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து யூகே தரப்புலேருந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாலாம் கொடுக்க மாட்டாங்க. பட் இந்த டைம் வந்து ஃபாரின் மினிஸ்டர் டேவிட் கேமரூன் அவர்கள் உக்ரைன் தும்சம் பண்ணி தூள் ஆக்குங்க, இதுக்கப்புறம் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், அவ்வளோதான், நாங்கள் இருக்கிறோம், கவலையப்படாதீங்க அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா மற்ற எந்த நாடுகளும் கொடுக்கல, பட் முதல் முறையாக ஓடி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் முன்களத்தில் ரொம்ப கஷ்டமான கடினமான காலத்தில் இருக்கோம், கொஞ்சம் இலக்குக்கான கா நெருங்கிட்டுமோ அப்படின்ற மாதிரியான கவலை அளிக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் இவருக்கு தெரியல, யூகே இன்டெலிஜென்ட்டோட அறிக்கையெல்லாம் அவருக்கு ஒன்றும் தெரியல. அவங்க ஜென்ரலு வேறு லெவலில் நீங்கள் முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃப்ரான்ஸ் அதிபர் கொடுத்த உத்தரவாதம்லாம் உங்களுக்கு தெரியல இல்லையா? ஃப்ரண்ட் லைனை உடச்சிட்டு ரஷ்யா உள்ளே வந்தால் அடுத்த நிமிஷமே ஃப்ரான்ஸோட படைகள் உள்ளே இருக்கும், சுட்டு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு அவங்கள துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் தைரியமாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிச்சிருவீங்க நீங்கள், தைரியமாக இருங்க, வேறு வழி இல்லைல்ல.
அமெரிக்கா தரப்பில் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. நிறைவு பகுதியை நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம், கிளைமாக்ஸை நெருங்கிட்டோம் நம்ம. ஜார்ஜியானுடைய பிரைம் மினிஸ்டர் கோபாகிட்ஸ், இந்த கோவாகிட்ஸ் அவர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இப்போ அமெரிக்கா வந்து கூப்பிட்டு வாங்கப்பா கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தலாம் வரீங்களா அப்படின்னு கொஞ்சம் கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் இப்போதைய நிலைமைக்கு நாங்கள் ஜார்ஜியன் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு நாங்கள் போக உகந்த நேரம் இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் சட்டத்தை ஏற்றிட்டு குறிப்பாக வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய நிதிகளுக்கான கட்டுப்பாடுகளோட சட்டத்தை ஏற்றிட்டு கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது இல்லாமல் இப்போ அமெரிக்கா அழைச்சாங்கன்னா எதுக்காக அழைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால் நான் போக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம நேற்றே அதை பற்றி ரவிக்குமார் சோமு சேனலில் நேற்று இரவு பதிவில் இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அமெரிக்கா கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறது, இது ரஷ்யாவுக்கு ஆதரவான சட்டம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. யார் எந்த கண்டனம் தெரிவித்தாலும் இது எங்கள் நாட்டுக்குள்ளே ஏற்றப்படுகிற சட்டம், யாரும் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை, அமெரிக்காவாக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு இந்த கோபர் கிட்ஸ் அவர்கள் வந்து ரொம்ப கோபமாக சொன்னார். அப்படி கோபமாக சொல்லும் போது தான் இந்த வார்த்தையை சொல்லிட்டார், அமெரிக்கா அழைச்சா கூட நான் போக விரும்பலை, அதெல்லாம் வர முடியாதுன்னு போய் சொல்லிடுங்கன்ற அளவு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இரண்டு வீடியோ பதிவு சொல்லிடலாம். அந்த ஓசி ஓஇசிடி என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேர்ல்டு எந்த அளவுக்கு க்ரோத் ஆகும் ஒட்டுமொத்தமாக இந்த வார் சூழல் மீதி எல்லாத்தையும் தாண்டி அப்படின்னும் போது உலகளாவிய அளவில் மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் அளவுக்கு வளரும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா ரெண்டு புள்ளி ஆறு, யூரோப் ஏ யூரோ ஏரியா வந்து ஜீரோ புள்ளி ஏழு, ஜெர்மனி ஜீரோ புள்ளி ரெண்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. ஏன்னா ஜெர்மனி அப்புறம் இத்தாலி நிறைய நாடுகள் ரொம்ப லோவில் இருக்குது இல்லையா, அது அப்படியே போயிடுமான்ற ஒரு கவலை இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வளர்ந்துடுவோம். ஃப்ரான்ஸ் ஜீரோ புள்ளி ஏழு, இத்தாலி ஜீரோ புள்ளி ஏழு, ஜப்பான் ஒன்று புள்ளி ஒம்பதுலேருந்து ஜீரோ புள்ளி அஞ்சு, யூகே ஜீரோ பாயிண்ட் ஒன்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் வளர்றாங்க. Canada one point zero one point ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஜீரோன்னு கொஞ்சம் குறையிறாங்க. சீனா மூணு அஞ்சு புள்ளி ஒம்பதுலேருந்து நாலு புள்ளி ஒம்பது, இந்தியா ஏழு புள்ளி எட்டுலேருந்து ஆறு புள்ளி ஆறு. ஒட்டுமொத்தமாக கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய வளர்ச்சி பெரிய அளவுக்கு இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மற்ற எல்லாத்தையும் விட வளருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி ஐஎம்எஃப்பும் ப்ரிடிக்ட் பண்ணி இந்தியா ஓரளவுக்கு வளருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இருக்கக்கூட இங்கே காங்கிரஸினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தார். இப்போ இந்தியா வந்து வள வளர்ந்துருக்கிற பொருளாதார சூழ்நிலை இல்லை இல்லை இது அந்த யார் ஆட்சி இருந்தாலும் இல்லைனாலும் இந்த பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் வளர வேண்டிய சூழ்நிலை வளர்ந்துட்டு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சுருந்தாங்கன்றது இந்த இடத்துல உங்கள்கிட்ட நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதுக்கப்புறம் உங்களுடைய அரசியல் கருத்துக்கள் அரசியலை பார்த்துக்கோங்க. பட் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன் என்னன்னா, பட் இருந்தாலும் அது பெரிய விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் அது அரசியல் ரீதியான விவாதங்கள் சென்றது, அது நான் உங்களிடம் வந்து சமர்ப்பித்து விடுகிறேன். பட் ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் மற்ற எல்லா கண்ட்ரியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய அளவு வளரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பதிவில் ஒரு வீடியோ பதிவுகளோட முடிச்சிடலாம். நேற்று கடுமையான மழைப்பொழிவுகள் எங்கே அப்படின்னா பிரேசில சுத்தமாக காலி பண்ணிடுச்சு. நேற்றைய மழைப்பொழிவில் நிறைய பாதிப்புகள், பிரேசிலில் நிறைய பாதிப்புகள். அதே போல் சீனாவில் நான் ஒரு ஹை ரோடு சரிஞ்சு நான் ஒரு ஒன்பது பேர் பக்கம் தான் இறந்து போனாங்கன்னு சொன்னேன். இன்று கால்குலேஷன் படி பார்த்தோன்னா நாற்பத்தெட்டு பேர் பக்கம் இறந்து போயிருக்கிறாங்க. கென்யாவில் நைரோபி, ஏன்னா தலைநகர் நைரோபி இருக்குல்ல, அங்கே ஏற்கனவே நம்ம மூன்று நாளைக்கு முன்பு ஒரு சில வீடியோ பதிவுலாம் பார்த்தேன். பெரிய அளவுக்கு இழப்புகளை சந்தித்தாங்க. திரும்பி என்ன பண்ணிட்டாங்க, அதே பகுதியில் பயங்கரமான மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவில் மீண்டும் பல இழப்புகளை சந்தித்திருக்கிறது கென்யாவில் இருக்கக்கூடிய நைரோபி. இதை தாண்டி இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகளில் ஒரு சில பகுதிகளில், சவுதி இன்னும் ஒரு சில பகுதிகள் அங்கங்கே ஒரு சில மழைப்பொழிவுகள் தான் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் குவைத்தில் மட்டும் பெரிய அளவுக்கு மழை இல்லாதனால வெயிலோட தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய பறவைகள்லாம் கொஞ்சம் அப்படியே இறந்து போன காட்சிகளும் கொஞ்சம் நெகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருந்தது. மாதிரி வருத்தமாக இருந்தது. தண்ணி இது கிடைக்காம அங்கே இருக்கக்கூடிய ஹீட் வேவ்னால பறவைகள் ஒரு பக்கம் இறந்து போனதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னவென்றால், இனி வெப்பங்கள் குறைந்து மழைப்பொழிவு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும், கொஞ்சமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், வெப்ப அலைகள் எங்கெல்லாம் வீசுகிறதோ அங்கே மழை அலைகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ எந்த அளவுக்கு வெப்பம் அடிச்சதோ அந்த அளவுக்கான மழை நிச்சயம் இந்த முறை இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு மழைப்பொழிவு, மிகப்பெரிய ஒரு சேதாரம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.